சின்னையா, நீங்க தானே தெரியும், கையெடுங்க. சின்னையா, விளையாடினது போதும், இது நீங்க தான்.
துர்கா, எப்படி நான் தானே கண்டுபிடிச்ச?
நீங்க பத்தடி தள்ளி வரும்போதே உங்க வாசம் அடிச்சுது, அதை வச்சுதான் கண்டுபிடிச்சேன். போதுமா?
ஆய், சும்மா அள்ளி விடாத.
நிஜமாதான் சின்னையா, எனக்கு மட்டும் இல்ல, எல்லா பொண்ணுங்களுக்குமே அவங்க புருஷங்களோட வாசம் நல்லாவே தெரியும்.
நீ சொல்றத கேட்டா நம்ம சூப்பர் ஸ்டார் பாடுவார்ல, சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, அந்த மாதிரி நீ வேட்டி கட்டுற ஆம்பளைங்களுக்கும் வாசம் இருக்குன்னு சொல்ற. சரி, நீ ஏதோ மொத தடவை நிலாவை பாக்குற மாதிரி அப்படியே பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தியே, என்ன விஷயம்?
அதுவா, இந்த நிலாவை பார்த்ததும் எனக்கு சில விஷயங்கள்லாம் ஞாபகம் வந்துருச்சு.
ஆ
நம்ம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் மட்டும்தான் ஊர்ல இருந்தேன். நீங்க சென்னைக்கு வந்துட்டீங்க. அப்போ நீங்க என் பக்கத்துல இல்ல, நான் உங்ககிட்ட பேச முடியல, உங்களை பார்க்க முடியலன்னு நான் ரொம்ப வருத்தப்படுவேன்.
ம்
அப்போ நான் நினைக்கிறது எல்லாத்தையும் சின்னையா கிட்ட போய் சொல்லிருன்னு நான் நிலா கிட்ட தான் சொல்லுவேன். அந்த ஞாபகத்துலதான் நான் நிலாவே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஓஹோ, அந்த காலத்துல புறாவை தூது விடுற மாதிரி நீ எனக்கு நிலாவை தூது விட்டுருக்க. பெரிய ஆள்தான் நீ.
சின்னையா, கிண்டல் பண்ணாதீங்க, நான் சொன்னது நிஜம்.
நாம சொன்னத நிலா போய் மத்தவங்க கிட்ட சொல்லுமா? ஏ, காமெடி பண்ணாத, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
சின்னையா, கட்டாயம் நிலா போய் சொல்லும். நீங்க வேணா இப்ப கூட சோதிச்சு பாருங்களேன்.
அப்படியா? சரி, இப்ப நான் சொல்றத நிலா வந்து உங்ககிட்ட சொல்லுதான்னு பாப்போம்.
ம்
ஆ
ம் சரி பாப்போமே. நானும் ரெடி, நிலாவும் ரெடி.
ம் பாப்போம். ம்.